கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலையும் அந்த கர்த்தர் நம்ம ஜெபிக்க கர்த்தர் கூட்டி சேர்த்திருக்கிறாரு. நம்ம ஜான் ஜெபராஜுக்காக தான் ஜெபிக்க போகிறோம். ஜான் ஜெபராஜ் தேவகத்தில் ஒப்பு ஜெபிப்போம். அவங்க இன்னைக்கு வந்து உள்ளே இருக்காங்க. அவங்க வந்து இது எல்லாம் விசாரணை எல்லாம் முடிச்சு அவங்க வெளியே கூப்பிட்டு வருவாங்க. அதனால் அவங்களுடைய பரிசுத்தத்துக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஊழிய அழைப்பு, என் ஆண்டவர் அழைச்ச அழைப்புக்கு அவங்கவுங்க பாத்திரமா இருந்து அவங்க ஊழியத்தை உண்மை உத்தமமாக செஞ்சு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையோடு காணப்படணும். அதுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா, நன்றி செலுத்துறேன் இசப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா. உங்க கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன் இசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலையும் ஜான் ஜெபராஜ் சகோதரி தேவனுடைய கருத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆவி என்ன பிள்ளையை ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. உங்க பலத்தால் உடைய மகனை இடைக்கட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவருடைய பிள்ளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதிங்கப்பா. அவங்க எதிர்காலத்தை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க மனைவி பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஆசீர்வதிங்க தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. தன் கணவனை தகப்பனே அன்பு செலுத்தவும் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஊழியத்தின் பாதியில ஒரு தூணாய் நிற்கவும் கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறையா. நல்லா ஜெபிக்கிற ஒரு மகளாக ஆண்டவரே ஊழிய வளர்ச்சிக்கு பின்னணி தகப்பனே மனைவியின் ஜெபம் வேணும்ப்பா, கணவனின் ஜெபம் வேணும் தகப்பனே. ஆண்டவரே இந்த மகள் ஆண்டவரே நல்லா ஜெபிக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. உன் மகளுக்கு நல்லா ஜெபிக்கிறேன், கிருபை கொடுங்க தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா, மகனை ஆசீர்வதிங்கப்பா. ஜான் ஜெபராஜ் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. கர்த்தருடைய அபிஷேகம் அளவில்லாமல் மகனை நிரப்பி வைத்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அபிஷேகத்தின் அளவில்லாமல் பிள்ளை மேல ஊற்றுங்க தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே உடைய பிள்ளை வெளியே வந்து தன் மனைவியோடு பிள்ளைகளோடு இணைஞ்சு வாழ நீர் உதவி செய்யுங்கப்பா. ஊழிய அழைப்புல எந்த தடை இல்லாம பிள்ளை ஊழியம் செய்ய உதவி செய்யுங்க தகப்பனே. உங்க கருத்து ஒப்பு கொடுத்து அங்கே ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே பிள்ளை பலப்படுத்தும் ஐயா, பலப்படுத்தும் ஐயா, பலப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய மகனை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, மகனை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, உங்களுடைய மகனை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. என் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. தற்கொலை எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடாதப்பா. தற்கொலை எண்ணத்தை கொண்டாட பிசாசுகிரியில கட்டித்து ஜெபிக்கிறேன், நேசத்தை கட்டித்து ஜெபிக்கிறேன், கட்டித்து கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். பொல்லாத கிரியில அழிக்கப்பட்டு பிசாசு அழிக்கப்பட்டு ஜான் ஜெபராஜ் விரோதமாய் போராடுகிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறியா. ஏசாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறியா. கல்வார தெளிக்கிறேன்ப்பா. கர்த்தருடைய பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியா ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்க, உங்க குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. பிள்ளைகளை குறைகள்லாம் நிறைவாக்கி கொடுங்கப்பா. மறுபடியுமாக பிள்ளைகள் தகப்பனே குடும்பத்தை கட்டி எழுப்புங்க ஏசப்பா. முதலாவது இருந்தது போல தேவ அன்புனால் நிரப்பப்பட்டிருக்கடியா. கணவன் மனைவிகளாக அன்பை கொடுங்கப்பா. கணவன் மனைவிகளாக அன்பை கொடுங்க தகப்பனே. கணவன் மனைவிகளாக அன்பை கொடுங்கப்பா. ஆண்டவரே பிள்ளைகள் பிரிந்திருக்கிறது சித்தல்ல தகப்பனே, பிரிந்திருக்கிறது சித்தல்லையா. அந்த பிரிவினின் ஆவியை கடிந்து ஜெபிக்கிறையா.
இயேசுவின் நாமத்தை அது பிரிவினை ஆவியெல்லாம் கட்டிந்து கட்டி ஒரு மூலமாக்கி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும். இந்த வல்லமை வெளிப்படட்டும், வல்லமை வெளிப்படட்டும். கணவன் மனைவிகளை அன்பை கொடுங்கப்பா, கணவன் மனைவிகளை அன்பை கொடுங்கப்பா. ஜான் ஜெபராஜுக்கும் உங்க மனைவிக்கும் அன்பை கொடுங்க. தகப்பன் ரீமாவுக்கு அன்பை கொடுங்கப்பா. பிள்ளை குடும்பம் குடும்பம் ரெண்டு பேரும் தகப்பன் இணைந்து தெய்வ அன்போடு ஊழியத்தை கட்டி எழுப்பட்டுங்க. அப்படியே கத்து செய்யுங்கப்பா. கொடுத்த மகனை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. இந்த சந்ததிகளை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் மேல தேவ அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்படட்டியா. குடும்பத்தை கட்டி எழுப்புங்கப்பா. சுற்றியும் கர்த்தர் அக்னியா வேலி அடிச்சு பாதுகாத்துங்கப்பா. எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் நடத்துகிறீதப்பா. உனக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறப்பா. கர்த்தருடைய கரம் தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துறதுக்கேப்பா. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. கொடுத்த ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. சபையை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, இடர்கள் எந்த இடர்களும் இருக்காத இந்த இடர்களை அப்புறப்படுத்துங்கப்பா. இடர்களாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மறையட்டுமையா, மறையட்டுமையா, மறையட்டுமையா. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற இடர்களா என்னென்ன காரியங்கள் இருக்குதோ அந்த காரியத்துல முழுமையா நீர் அப்புறப்படுத்துங்கப்பா. கர்த்தருடைய பணத்தகரம் பிள்ளைகளை பொறுப்படுத்தி குடும்பத்தை நீங்க நடத்துங்கப்பா. நான் மாத்திரம் எங்கிட்டு ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சபையில ஒரு எழுப்புதலுக்காக ஜெபிப்போம். சபையெல்லாம் குருவான ரட்சிக்கப்படணும். சபையில சண்டைகள், ஒரே சண்டைகள். அந்த ஒரு கமிட்டின்னு ஒரு தேர்தல் ஒன்று வரும். அந்த தேர்தலை ஒண்ணுக்கு ஒன்று சண்டை போட்டு உன் கோஷ்டி என் கோஷ்டின்னு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. சபை மக்கள் எல்லாரும் ஒரே சகோதர ஒரே சகோதரிகள் தான். ஆண்டவர் தமிழ் எல்லாரும் ஒரு முகம் ஒரு மனதோடு எல்லாரும் ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்கணும். நான் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூஞ்சி முறை தூக்கிட்டோம்னா நமக்கு அன்பு அன்பு இல்லைன்னு அர்த்தம். எல்லாத்துட்டையும் எல்லாரும் அன்பா இருக்கணும். இந்த சபையில வந்து அன்பா இருக்கிற அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு அன்பு இல்லைன்னா என்னத்துக்காக ஒன்றும் கிடையாது. அதனால தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். சர்ச்சுக்குள்ள அந்த சமாதானம் இருக்கணும். ஒருவருக்கு அன்பு இருக்கணும், பிரிவினை இருக்கக்கூடாது. அவங்க எங்கேயும் விட்டு ஆட்கள் அங்கே ஒரு ஆட்கள் எங்கேயும் செஞ்சிருக்கிறார்கள், அங்கே விட்டு நீ நில்லு நீ நில்லு சண்டை ஒன்றுக்கு ஒன்று பல்ல கடிச்சிட்டு மூஞ்சி முடிச்சிட்டு அப்படியே வைராக்கியம் கோபம் கசப்பு வெறுப்பு அப்படின்னு போட்டு தூக்கி முழங்கால் நின்று அல்லேலூயா அல்லேலூயானா பிரயோஜனமே கிடையாது. அதனால தேவ சமூகத்தில் கூட ஜெபிப்போம். வரப்போகிற எலெக்ஷனை கத்தோலிக்கத்தில் கூட ஜெபிப்போம். ஆண்டு தாமே சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அது இல்லாமல் இப்படி போட்டு போட்டு மண்டை உடைக்காங்க போட்டுருக்கு. அதனால் தேவ சமூகத்தை ஆண்டவரே திருச்சபைகள் எல்லாத்துலேயும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் கொடுங்க ஏசப்பா. திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில மக்களை ரட்சிங்க. எழுப்புதத்தையும் பற்றி பிடிக்கட்டும், வல்லம் வெளிப்படட்டும், கிரியை சீட்டும் வல்லம் வெளிப்பட்டு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்கு நன்றி ஏசப்பா. அப்பா என்னை உங்க சமூகத்துல தாழ்த்துகிறேன் ராஜாவே. அப்பா நான் தூசி குப்பை மாணவள் ராஜாவே. அப்பா இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே. ஏசப்பா, எங்களுடைய ஆவி ஆத்துமா சரத்தை கர்த்தருடைய பலிபீடத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜாவே.
ஆமென்.
அப்பா, இந்த தகப்பனை நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக அப்பா. இந்த வேளையில கூட ராஜாவே திருச்சபைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, திருச்சபையில இருக்கிற குருமார்களை ஏசப்பா ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. குருமார்கள் ஏசப்பா ஆவிக்குரியவர்களாய் மாற்றித்தாங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை எல்லா சர்ச் ஊழியர்கள் ஏசப்பா, போதகர்கள் ஏசப்பா, சிஎஸ்ஐ திருச்சபை போதகர்கள் எல்லாரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. உம்முடைய பலிபீடத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அப்பா, எல்லாரையும் கழுவி சுத்திகரிங்கப்பா.
ஆமென்.
எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஆவி ஆத்துமா சரத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா, நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழணும் ராஜாவே. கனி உள்ள வாழ்க்கை வாழணும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, உம்முடைய வல்லமை அவர்கள் மூலமாய் வெளிப்படணும் ராஜாவே. அப்பா, அவர்கள் ஏசப்பா ஆலயத்துல பேசும்போது உம்முடைய சத்தத்தை நாங்க கேட்கணும் ராஜாவே. மாம்சீகமான சத்தத்தை மறைத்து ஆவியான வெளிப்படுவீராகப்பா. ஏசப்பா, எல்லா திருச்சபைகளும் எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா. பற்றி பிடிக்கட்டும் தெய்வமே. அப்பா, வருகிற ஆத்துமாக்களுக்கு இடையே ஏசப்பா ஒரு ஏசப்பா ஒரு மனதை கட்டளை எடுத்தாங்கப்பா. சந்தோஷமோ சமாதானமோ ஏசப்பா ஆலயத்துல நிரம்ப இருக்கணும் ராஜாவே. தேவ சமாதானமோ தேவ சந்தோஷமோ எல்லாரும் இருதயத்துல நிரம்பணும் ராஜாவே.
ஆமென்.
அப்பா ஏசப்பா, என் தகப்பனே, உம்முடைய ஏசப்பா திருச்சபை போதகர்கள் ஏசப்பா நீங்க ரட்சித்து பரிசுத்தப்படுத்துகிறதுக்காய் நன்றி ஏசப்பா. கனி உள்ள வாழ்க்கையை வாழ கிருபை செய்கிறதுக்காய் நன்றி அப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, திருச்சபைகள் எல்லா திருச்சபைகளும் ஒரு எழுப்புதலக்கினிய போடுங்கப்பா, போடுங்கப்பா, போடுங்கப்பா. விசுவாச பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். கமிட்டி மெம்பர்ஸ்க்கு இடையே ஏசப்பா ஒரு சமாதானமான தேர்தல் நடக்கணும் ராஜாவே. அப்பா ஏசப்பா, கமிட்டி மெம்பர்ஸ் நீ அந்த கட்சி நான் அந்த கட்சியின் சண்டை போடாமல் ஏசப்பா தலைவர்களை தேர்ந்தெடுக்க கிருபை செய்யுங்கப்பா. மனம் இறங்குங்கப்பா. புறஜாதிகளுக்கு முன்னாடி சாட்சி இல்லாம இருக்கிறோமே ராஜாவே. எங்கள் திருச்சபையில ஏசப்பா எலெக்ஷனே இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர்கள் உண்மை உத்தமமாய் அந்த வேலையை செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் காணப்படணும் ராஜாவே. ஏசப்பா, திருச்சபையில கமிட்டி மெம்பர்ஸ்க்கு நடுவுல, விசுவாச பிள்ளைகளுக்கு நடுவுல, சபை போதகர்களுக்கு நடுவுல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரணும் ஏசப்பா. ஏசப்பா, உம்முடைய வல்லமை வெளிப்படணும் ராஜாவே.
ஆமென்.
ஆவியான கிரியை செய்வீராகப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, திருச்சபையில யாரெல்லாம் கல்லான இருதயமாய் இருக்காங்களோ எல்லாரையும் ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்க. கல்லான இருதயத்தெல்லாம் உடைத்து நொறுங்குண்ட இருதயமாய் மாற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை இத்தனை வருஷம் ஆகி ரட்சிக்கப்படாத இருக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்கப்பா. எங்க திருச்சபையில ரட்சித்து தாங்கப்பா. இன்னும் இந்திய தேசத்துல இருக்கிற உலகெங்கிலும் இருக்கிற எல்லா திருச்சபைகளிலும் ராஜாவே அப்பா சபை போதகர்கள் யார் யார் ரட்சிக்கப்படாம இருக்காங்களோ ரட்சித்து தாங்க. கமிட்டி மெம்பர்ஸை ரட்சித்து தாங்க. விசுவாச பிள்ளைகளை ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, கடைசி காலமா இருக்கிறது ராஜாவே. மரிப்பதற்கு முன்பாக எல்லாரும் ரட்சிக்கப்படணும்ப்பா. எல்லாரும் பரலோகம் சேர்க்கப்படணும்ப்பா. கர்த்தாவே அப்பா, நீரே ரட்சிப்பீராகப்பா. ஏசப்பா, தாமதிக்காம ரட்சிங்க ராஜாவே. மனம் இறங்கி ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. சடுதியா இறங்கி ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ஏசப்பா, திருச்சபைக்குள்ள யாரெல்லாம் பிரிவினை உண்டு பண்றாங்களோ அந்த ஆத்துமாக்களெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராகப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவர்கள் குடும்பத்தெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக ராஜாவே.
சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே.
யார் மூலமாய் சமாதானம் கெட்டு போகுதோ ஏசப்பா, யார் மூலமாய் பிரிவினைகள் உண்டாகுதோ ராஜா, அந்த ஆத்துமாக்களை கர்த்தர் சடுதியா இறங்கி சந்திப்பீராகப்பா.
ஆமென்,
ஏசப்பா, திருச்சபையில ஒரு மனது உண்டாகணும் ராஜாவே. ஏசப்பா, ஒரே தேவனை வணங்குற எங்களுக்குள்ள தேவ அன்பு ஊற்றப்படணும்பா.
ஆமென், ஆமென்.
ஏசப்பா, தேவ சமாதானம் எங்களுக்குள்ள நிலவணும் ராஜாவே. சண்டை போடுதலோ ஏசப்பா, குற்றப்படுத்துதல் எதுவுமே திருச்சபை இல்லாதபடி கர்த்தர் இந்த மாம்சிகத்தின் கிரியைகளை அழித்து போடுங்க ராஜாவே.
ஆமென், ஆமென்.
ஆவிக்குரியவர்களாய் கர்த்தர் எழுப்பித்தாங்கப்பா, எழுப்பித்தாங்க, எழுப்பித்தாங்க.
எழுப்பித்தான்.
உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. அக்னி அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா. திருச்சபை போதகர்கள், விசுவாச பிள்ளைகள் அக்னி அபிஷேகத்தினால நிரப்பப்படணும் ராஜாவே. ஒரு எழுப்புதல் அக்னியை போடுங்க தெய்வமே.
ஆமென்,
மனம் இறங்குங்க ஏசப்பா, மனம் இறங்குங்கப்பா. எலெக்ஷனே இல்லாம சமாதானமாய் தேர்ந்தெடுக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. எங்க திருச்சபைகள் ஏசப்பா சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்கப்பா. உலக மக்கள் பாக்குறாங்கப்பா, திருச்சபையில என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு இருக்காங்கப்பா. திருச்சபை பத்தி குறை கூறுகிற யூடியூபர்ஸ் எல்லாரையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா, சகோதர சகோதரிகளை குறை சொல்லுகிறவர்களை கடிந்து கர்த்தரை அப்புறப்படுத்துவீராக ராஜாவே. ஏசப்பா, அவங்களுடைய குற்றங்களை வெளிப்படுத்துவீராக ராஜாவே.
ஆமென்,
உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா, ஏசப்பா, உமக்குரிய காரியங்கள்ல ஏசப்பா என் தகப்பனை உண்மை இல்லாதவர்களை கர்த்தர் ரட்சித்து தருவீராக ஏசப்பா. அவங்களுடைய குற்றங்கள் குறைகளை மன்னித்து அவங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா, திருச்சபையில கர்த்தர் எழுப்புதலக்கனை போடுகிறதுக்காய் நன்றி. திருச்சபை போதகர்களெல்லாம் பரிசுத்தப்படுத்தி கர்த்தர் சாட்சியாய் நிறுத்த போகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி.
ஆமென்,
விசுவாச பிள்ளைகள்லாம் கர்த்தர் அக்னி அபிஷேகத்தினாலே எழுப்பி அவர்களை அனல் மூட்டி பரலோகத்துக்கு என்று தகுதிப்படுத்துகிறதுக்காய் நன்றி, நன்றி. நீரே எல்லா காரியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்களை உங்களுடைய சமூகத்துல தாழ்த்துறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்றோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உங்க அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறேன். ஏசப்பா, உம்மை துதிக்கிற தகப்பனே, இந்த வெளியிலும் கர்த்தாவே உம்முடைய சமுதிரம் தாழ்த்தி வெறுமையாக்குறப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. வாலிப பெண் பிள்ளைகளுக்காக, வாலிப பையன்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஐயா, வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. திருமணம் முடித்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய கரத்துல வருகிறோம்ப்பா. கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளைகளை பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறேன், பாதுகாக்க முடியாது ஜெபிக்கிறேன். இந்த உலகம் பயங்கரமாக கெட்டு கிடக்க தகப்பனே, இதிலிருந்து மீட்டெடுக்கிறது நீர்தான்ப்பா, பாதுகாக்கிறது நீர்தான்ப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தகப்பனே, இஸ்ரவேல் காக்கிறதே உறங்குவதில்லை தூங்குவதில்லை பார்க்கிறோம் ஐயா.
ஆமென்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளிலே கூட தகப்பனே இந்த பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல வைக்கிறேன் ஐயா. கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திர ராஜா. வாலிப பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல வைக்கிறேன், பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்கப்பா. வாலிப சகோதர சகோதரி கரத்துல வைக்கிறேன். கல்வ ரத்தத்தினால கழுவி கர்த்தர் பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்துங்க.
ஸ்தோத்திரம்,
பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தரும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் ரட்சித்து தர கிருபைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா. வாலிப பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, வாலிப பெண் பிள்ளைகளை ரட்சிங்க ஏசப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
வெளியே போகும்போது கர்த்தரை பாதுகாப்பு இருக்கட்டும் ஏசப்பா.
ரட்சிங்க. ஸ்தோத்திரம். ஆமென்
படிக்கிற பிள்ளைங்களை ரட்சிங்க ஏசப்பா.
ஆமென்.
ஆண்டவரே தகப்பனே, பள்ளிக்கூடத்துல இந்த நாட்களை என்னெல்லாம நடந்துகிட்டு இருக்கப்பா.
கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, இதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆமென் ஆமென்.
ஆண்டவர் கரம் பிள்ளைகள் மேல அமர்ந்திருக்கட்டியா. படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல அமர்ந்திருக்கட்டியா. வெளியே இருக்க வாலிப பிள்ளைகள் மேல அமரட்டியா.
பரிசுத்தப்படுத்துங்க.
இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியையில பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே வெளியே இருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா.
ஆமென் ஆமென் ஆமென்.
கத்தியும் அருவாளையும் எடுத்துக்கொண்டு தகப்பனே பிள்ளைகள் இப்பவே பிசாசு தகப்பனே படிப்பை எடுத்து கொண்டு இருக்கிறாய் ஐயா. தகப்பனே இந்த அருவாளையும் கத்தியும் எடுக்க வைக்கிற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறோம், கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்துல.
ஆமென் ஆமென்.
பொல்லாத கொலைவெறி பிடித்த ஆவிகள், ரத்த வெறி பிடித்த ஆவிகளை கட்டி ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்
இயேசு நாமத்தை கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
பிசாசு இயேசுவின் நாமத்தினால. தோரிஷா கதரபரி கலபரி சலபரி கபா. தோரிஷா தரபரி கலபரி சலபரி கபா. பிசாசின் கிரியைகளை கட்டப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய படிப்புக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன், கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
வாழ வேண்டிய பிள்ளைகள் எதிர்காலம் எவ்வளவு காலம் கிடக்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் தகப்பனை போராடி கொண்டிருக்கிற எல்லாம் பொல்லாத பலவானை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அப்பா சுட்டெரித்து போடுங்கப்பா.
இயேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
பிசாசின் வல்லமையை கட்டி ஜெபிக்கிறேன். நிக்கிரத்தின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
பொல்லாத மனுஷிக தூண்டுகோலை கட்டி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
தோரிஷாதாரமா படிக்கிற எல்லா பிள்ளைகள் மேல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
படிக்கிற பிள்ளைகள் மேல ஏசப்பா ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம். திருமணம் முடிந்த பிள்ளைகள் மேல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் மேல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறோம். சிறு பிள்ளைகள் மேல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறோம்.
ஆமென் ஆமென்
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறியா.
ஆமென் ஆமென்.
பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தரை செய்ய போற ஸ்தோத்திரம். ரத்தத்தை தெளிக்கிறேன். கல்வ ரத்த கொடைகள் எல்லா பிள்ளைகளையும் மூடி மறைச்சி பாதுகாத்துக்கொள்ளுங்க.
ஆமென் ஆமென் ஆமென்.
ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. குடும்பத்துல சமாதானம் இல்லாத எல்லா பிள்ளைகள் குடும்பத்தையும் சமாதானத்தை கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
தேவையில்லாத குழப்பங்களை நீக்கி போட்டுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
தேவையில்லாதபடி தகப்பனே பிள்ளைகளுக்கு தகப்பனே தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணுகிற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 அப்பா.
இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்
சாத்தாண்டி குறி அழிக்கப்பட்டு பிசாசி குறி அழிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்வீராக, வல்லம் வெளிப்படட்டும். வியாதிப்பட்டிருக்க பிள்ளைகளுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை கொடுப்பீராக.
ஆமென் ஆமென்
என்னென்ன நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ எல்லா நோயிலிருந்தும் இயேசுவின் நாமத்தை சுகம் உண்டாகட்டும் ஐயா, சுகம் உண்டாகட்டும் ஐயா.
ஆமென் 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 ஆமென்
பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே, பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம்.
தோராபா சத்தரபா ரீகமா கல்வாரத்தை தெளிக்கிறேன்.
பூரிக்கா பாலாபஷ
எல்லா பிள்ளைகள் மேலும் ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன். ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன்.
ஷாதாக்கா பாலாபாரிக்கா பாலாபஷ
கர்த்தர் இறங்கி எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ரீபீலாபஷாதாக்கா. ஆமென்
எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா.
ஆமென், ஆமென்.
எல்லா பிள்ளைகளுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. திருமணத்துக்கு காத்து பிள்ளைக்கு ஏற்ற துணை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. திருமணம் முடிந்த தகப்பனே குழந்தை அப்படியே ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம். சமாதானம் இல்லாதபடி கர்த்தர் குடும்பத்துல குழப்பத்தோடு இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் நீ இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே. குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பீராக ஜெபிக்கிறையா. விடுதலை கொடுப்பீராக. விடுதலை கொடுக்கிற கர்த்தர் நீர் அல்லவா? அப்படியே கர்த்தர் செய்வீராக நாங்க ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஏசப்பாவுடைய நாமம் மகிமைப்படட்டியா. கர்த்தர் தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளையும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை மாறட்டும் ஆண்டவரே. அப்படி நீ மாற்றி தர போறதுக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மேம்படட்டும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.